ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜேஜே. இந்த வீடியோ நான் என்ன பதிவாக போடுறேன்னா, இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு த்ரீ டேஸ் பேக் இந்த கடைசி உலக போர்ன்ற படத்தை பார்த்தேன். ஹிப்ஹாப் தமிழோட படம். நட்டி, இந்த மாதிரி நிறைய நாசர், இந்த மாதிரி முக்கியமான நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. படம் உண்மையிலுமே நல்லா இருக்குங்க. படம் ஒரு ஃப்யூச்சரிஸ்டிக் மூவி மாதிரி அழகாக எடுத்திருக்காரு. படத்தை நான் ஒவ்வொரு சீனையும் நான் உண்மையிலுமே ரசித்தேன். ஒரு படம் வந்து ஒரு பொம்மை ஸ்டோரி மாதிரிலாம் இல்லை, ஒரு ஆர்டிஃபிஷியலான மூவி மாதிரி இல்லாமல் அந்த வார்ஸு வார்ஸு சுச்சுவேஷன்ஸு, அதில் நடக்கிற சம்பவங்கள், அவங்க கதையை கொண்டாந்து சேர்க்குற கோர்வை, இது எல்லாருமே வந்து எல்லாமே வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக இருந்துச்சுங்க. இந்த ரிப்பப்ளிக்னு ஒரு ஒரு கூட்டமைப்பு ஐநாக்கு எதிராக க ரெடி ஆகுறது, அதுக்கப்புறம் அந்த அமைப்பு மூலிமா வந்து இந்தியா வந்து தாக்குறது, இந்தியா தாக்கி அப்புறம் சென்னையை வந்து தமிழ்நாட்டை வந்து அவங்க வந்து பிடிக்கிறது, இந்த சீன்ஸ் எல்லாத்தையுமே ஹிப்ஹாப் தமிழா வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காரு. சின்ன சின்ன லேக் இருக்குது. என்னென்னா அந்த காமெடியன்ஸ் கொண்டாடுறது, அப்புறம் அந்த என்ன சொல்கிறதுனா அந்த ஏதோ மயக்க மருந்து மாதிரி கொடுத்தோன்னு எல்லாம் தலை சுற்றிக்கிட்டு காமெடி பண்ணுறது. சில சில காமெடிகள் கமர்ஷியலாக தேவைப்படுது இன்றைக்கி சொசைட்டிக்கு. ஜனங்க போய் படம் பார்க்குறாங்க, ஏன்னா டாக்குமெண்ட்ரி மூவியாக பார்க்க போகிறாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கணும், பார்க்குறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றதுக்காக தான் கதையில் கொஞ்சம் காமெடி கொண்டாடுறது. அந்த மாதிரி பார்க்கும்போது படம் நல்லாயிருக்கு. ஆனால் ஒருத்தர் வந்து இதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு, படத்தில் வந்து ஒன்றுமே இல்லை, கதையே புரியல அப்படின்னு வந்து ஒருத்தர் வந்து ஊதா சட்டை என்பவர் வந்து சொல்லியிருக்காரு. படத்தில் ஒன்றுமே உனக்கு படம் பார்க்க தெரிலன்னு சொல்லிட்டு போ, அதான் உண்மை. உனக்கு படம் பார்க்க தெரியல. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி படத்தை யாராவது எடுத்திருக்காங்களான்னு போய் பாரு. இந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ஃப்யூச்சரிஸ்டிக்காக யாராவது எடுத்துருக்காங்களோ ஒரு படத்தை காட்டு. இல்லை இல்லை, தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இல்லை இல்லை. இப்போ தானே நமக்கு ஓரளவுக்கு ஹாலிவுட் ஸ்டைலில் ஓரளவுக்கு நகர்ந்து போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள்லாம் வரதான் செய்யும், சரியா? அதில் உனக்கு பிடிச்சிருக்க விஷயத்த மட்டும் சொல்லு. சும்மா ஒன்றுமே எல்லாம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி நீயே எல்லா கதையும் மொக்க, இது எப்படி இருக்குது அது அப்படின்னு சொல்லாதீங்க, சரியா? படம் நல்லா இருக்குது. படத்தில் சில சில லேக் இருக்குது. படம்னா சில சில லேக் இருக்க தான் செய்யும். பெரிய படங்களே லேக் இருக்கும்போது சின்ன படம் எடுக்கும்போது லேக் இருக்க தான் செய்யும். அந்த லேக்கில் அவங்க என்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, புதுசாக என்ன கதை கொண்டாந்துருக்காங்க, கதை நல்லா இருக்கா, அதை பார்த்து பழகுங்க, சரிங்களா? படத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் போர் அடிக்கலைங்க. படம் பார்க்க ஆரம்பிச்சது எண்டு வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய ட்விஸ்ட் இருந்துச்சு, நிறைய சீன்ஸ் அருமையாக இருந்துச்சு. அந்த இவங்க வந்து பாம் பிளாஸ்ட் பண்ணுறது, ஒவ்வொரு பாம் பிளாஸ்ட் சீனுமே சூப்பராக இருந்துச்சு, ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. சென்னை மேலே பாம்பு போடும்போது அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, இந்த ஃபைட்டர் ஃப்ளைட்ஸ்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. ஒரு ஆர்மி மூவி படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு, ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இன்னும் நம்ம தமிழில் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷனாக இருக்குது. நமக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது, இப்படிலாம் இருக்குமான்ட்டு. ஆனால் உண்மையிலுமே உலக வார் வந்தால் எப்படி இருக்குன்றதை இந்த படத்தில் நம்ம பார்த்தலாங்க. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இந்த படத்தை ஹிப்ஹாப் தமிழாக எடுத்திருக்காரு. நான் அவருக்கு கண்டிப்பாக அவருக்கு நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். All the best. நீங்கள் இன்னும் இந்த மாதிரி நிறைய படம் எடுக்கணும்னு வாழ்த்துறேன். நன்றி.